வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை Kombai ஸ்டுடியோஸ் வீரமே வாகை சூடும் என்ற இந்த ஒரு இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை வந்தடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபராகப்பட்ட அனைவருமே அஹ், நன்றாக என்னுடைய அந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ நல்ல வரவேற்பை கொடுத்து கொண்டும் கொண்டு இருக்கும் இந்த தருவாயிலே அஹ், அனைவருக்குமே என் சிறந்த அந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெர்சியன் கேட்ஸ் ஆகட்டும் அல்லது பெங்கா பெங்க பெங்கால் கேட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பெங்கால் கேட்ஸ் பூனைகள், ஒரு வ- வளர்ப்பு பிராணிகளாக இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளாக இருக்கக்கூடிய இந்த பூனைகளை பற்றின ஒரு சிறப்பு தொகுப்பு. இது பார்த்தீங்கன்னா நிறைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூனைகளை வாங்கக்கூடிய அன்பர்கள் ஏராளம். ஒரு ஆசைக்காக ஒரு அதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு லேடிஸ் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இந்த ஒரு பூனைக்குட்டிகளை எல்லாம் வாங்கி வளர்ப்பதற்கு ஆசைப்படுகிறார்கள். ஆண்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்கள் வந்து அந்த ஒரு ஒரு டாக் டாக் பெட்ஸ் அப்படிப்பட்ட ஒரு பெட்ஸ்களை எடுத்து வளர்க்கிறார்கள். அதுபோலவே இந்த பெண்களாகப்பட்டவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஒரு ப- ஒரு த குடும்ப தலைவியாக இருக்கலாம், அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், வேலைக்கு போயிட்டு வரலாம், அது கூட விளையாடணும்னு ஆசைப்படலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பெர்ஷியன் கேட்ஸ் மற்றும் இந்த பெ- பெங்கா பெங்கால் கேட்ஸ் இது ரெண்டுத்தையுமே வந்து எடுத்து வாங்கி வளர்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதில் வந்து நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வாங்குறதோ வளர்க்குறதோ மிக மிக ஒரு நல்ல விஷயம். அஹ் ஏன்னா வாயில்லா பிராணிகளை நீங்கள் எடுத்து வளர்த்து அதற்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் செய்யும் பொழுது அந்த ஒரு ஒ- ஒரு உங்களை அறியாமல் ஒரு நல்ல ஒரு காரியத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் அதற்கு பொருள். ஏனென்றால் எப்படி எப்படியோ வந்து ஒரு டொமஸ்டிக் பிரீடில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ பூனை கு- பூனைகள் இன்றளவுமே சுற்றி கொண்டிருக்கும் தருவாயில் ஒரு ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி பூனை இனங்கள் நிறைய சுற்றி கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் அது போன்ற பூனைகளை கண்ட்ரி பிரீட்ஸ் ஆகப்பட்ட இந்த கேட்ஸ்களையும் எடுத்து வளர்க்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை, கண்டிப்பாக நல்லது. ஆனால் நம் ஆசைக்கு ஏற்பத்தான் வளர்க்க முடியும் என்ற ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு பெங்கால் கேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெங்கால் கேட்ஸை நீங்கள் எடுத்து வாங்கி வளர்க்கும் பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக அதை வந்து நாம் பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கேம் நிறைய நடக்குது. இந்த ஒரு பெங்கால் கேட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்கேம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கேம் நிறைய வந்து ஒரு விஷயங்கள் எல்லாம் மாறுபட்டு அந்த ஒரு பெங்கால் கேட்ஸ் என்ற அந்த ஒரிஜினல் இனத்தையே மாற்றி அமைத்து விட்டு இன்று பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன சின்ன டைமண்ட் மாதிரி இருக்கும், இல்லை ஒரு கட் கட் மாதிரி இருக்கும். அந்த பாடியில் இருக்கக்கூடிய அந்த உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரைப்ஸ் ஆகப்பட்டது, கோடுகள் ஆகப்பட்டது மிகவும் ஒரு வித்தியாசமாக தெரியும். எப்போவுமே பெங்கால் கேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டங்களாகத்தான் அது வந்து அமையும். அதுதான் original Bengal cats. Large large breeds இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உடம்பு உடம்புடைய அந்த அஹ், ஒரு நீள இல்லை நீளத்தன்மை மிகவும் நீண்டு இருக்கும், ஸோ குறுகியே இருக்காது. நிறைய பார்த்தீங்கன்னா அந்த பெங்கால் கேட்ஸில் குறுகி இருக்கிறது, அது கிடையாது. அதெல்லாம் வந்து ஸ்கேம். இருக்கக்கூடிய உண்மைகளை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இனிமேல் வாங்கும்பொழுது இதெல்லாம் பார்த்து வாங்குங்கள். நெடுமண் வந்து நீட்டாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா அது உட்காந்துருக்கிற டைப்பில் பார்க்கும்போது இப்படி நீ- ரெண்டு காலையை முன்னால் வைத்து பின்னால் ரெண்டு கால்களையும் அந்த அந்த முட்டி பகுதியை இப்படி தூக்கி அஹ், ப- ப- பின்பகுதியை தூக்கி அமர்ந்திருக்கும் போது நீங்கள் கரெக்டாக அதை வாட்ச் பண்ணால் தெரியும் உங்களுக்கு. முக்கியமாக தான் நீங்கள் பார்க்கணும். அது உட்காந்துருக்க ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து அந்த ரெண்டு பின்னாங்கா பின்னாங்கால் என்று சொல்லக்கூடிய அந்த பின்கால்கள் தூக்கி இருப்பது போல தெரியும். பாடியிலிருந்து மிகவும் மிகவும் மேன்ற மேல் மேல் பகுதியிலே தூக்கி அமர்ந்திருக்கும். நன்றாக இப்படி தான் அமர்ந்திருக்கும். இப்படி அமர்ந்திருக்கும் பொழுது அந்த பேக் ஆகப்பட்டது இப்படி தூக்கி கொண்டிருக்கும். அந்த ரெண்டு கால்கள் ஆகப்பட்டது. நான் சொல்கிறது அந்த பின்பாகம் அந்த முட்டி வந்து நல்லா தெரியும் நம்மளுக்கு. அதுதான் உண்மையான பெங்கால் கேட்ஸ். இதில் இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உட்காந்துருக்கிற அந்த போஸ்ட்டு அதை பார்த்தாலே போஸ்ட்டில் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இது பெங்கால் கேட்ஸ் ஒரிஜினல் இல்லைனா ஸ்கேம்னு உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரிஜினல் பெங்கால் கேட்ஸ் கிடையாது. அது வந்து நல்லா தூக்கலாக இருக்க வேண்டும் பின்பகம். அதுபோலவே வால்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் அந்த ஒரு நல்ல ஒரு ஒரு ஃப்ளப்பி இல்லாமல் ஒரு நெடு நெடு ஒரு நீண்ட ஒரு நெடுத்த ஒரு வாலாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு சுமா சுமாரான ஒரு தோற்றத்தில் அந்த வால் அமைப்பு இருக்க வேண்டும். இதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அதுபோலவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு பெங்கால் கேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெங்கால் கேட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஸ்டைப்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பெரிய பெரிதாக இருக்கும். நம்மளோட லப்பர்னு சொல்கிறோம் இல்லையா, சிறுத்தைகள், அது போன்ற அமைப்பு இருக்க வேண்டும். அதுபோல முக அமைப்பு பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு நீ நீண்ட ஒரு முகமாக இருக்கும். அது போலவே அந்த கண்கள் எல்லாம் பொங்கி இருக்கும், நல்லா பெருசாக பொங்கி இருக்கும். எப்படி ஒரு சிறுத்தைக்கு பெரிதாக இருக்கிறதோ அது போல இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் தான் அது உண்மையான பெங்கால் டைகர். பெங்கால் டைகர் எப்படி இருக்கிறதோ அது போல தான் இந்த பெங்கால் கேட்ஸுமே லார்ஜ் கேட்ஸ் என்று சொல்வார்கள் இந்த இனத்தை. இது போன்ற கேட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அது லார்ஜ் இனம், மிகவும் பெருத்த ஒரு இனத்தை உடையது, உடம்பை உடையது. ஆகவே இந்த பெங்கால் கேட்ஸை வளர்க்கும் பொழுதும் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணும் பொழுதும் மிகவும் ஒரு பார்த்து ஒரு சூட்சகமாக நாம் வாங்க வேண்டும். இல்லை என்றால் ஏமாற்றி விடுவார்கள், ஸ்கேம் ஆகிடும். நீங்கள் தான் அதில் பாதிக்கப்படுவீங்க. ஏன்னா வந்து லட்சக்கணக்கிலே சென்று கொண்டிருக்கின்றன. ஒரு லட்சன்றாங்க, நாற்பது நாற்பது ஐம்பது நாற்பது ஐம்பதாயிரம் இப்படியாக இந்த விலை விலை வந்து ஏற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன இந்த பெங்கால் கேட்ஸில் பார்த்தீங்கன்னா. இதில் வந்து நிறைய ஸ்கேம் நடக்குது. ஒரிஜினல் பிரீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நியாயமான ஒரு வியாபாரிகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ள அழகான ஒரு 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 பெங்கால் கேட்ஸை நம்மளால் வாங்க முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கொடுத்து டூப்ளிகேட்ஸ் கேட்டெல்லாம் வாங்கி இன்றைக்கி ரொம்ப பேர் ஏமாந்துட்டு இருக்காங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து கவனித்து வாங்க வேண்டும், பர்ச்சேஸ் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஒரு நல்ல ஒரு நல்ல தொகுப்பை கண்டிப்பாக வரவேற்கின்ற நம்பிக்கையில் அடுத்த ஒரு வீடியோக்குள் உங்களை வந்து பார்க்கிறேன். அதுவரையும் உங்கள் வந்து விடைபெறுகிறேன். உங்கள் கோம்பைஸ் ஸ்டுடியோஸ்.